ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன். ஒரு மாணவனின் வங்கி கணக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்தில் நிகழ்த்தப்பட்ட பண பரிமாற்றத்திற்கு பிறகு அவனுடைய மீதி இருப்பு தொகையை கணக்கிடுக. எவ்வளோ மீதி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், அவனுடைய ஆரம்ப இருப்பு தொகை வந்து இவ்வளோ ரூபான்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே நம்ம செலுத்திய தொகைனா கூட்டலில் வரும், எடுத்த தொகைனா கழித்தலில் வரும். அப்போ இது இருப்பு தொகை அதில் ஃபஸ்ட்லேருந்தே இருக்குதுன்னா இது கூட்டலில் எழுதணும். அப்போ பாருங்கள், எல்லாமே கூட்டல் கழித்தல் நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே கூட்டிடணும். அப்போது கொஷின் பாருங்கள். அப்போ ஃபஸ்ட்டு ஆரம்ப இருப்பு தொகை இது எழுதுங்க. ஆரம்ப இருப்பு தொகை தொகை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரூபாய் அறுநூற்றி தொண்ணூறு. அப்போ அறுநூற்றி தொண்ணூறுனா கூட்டலில் வரும். அப்போ கூட்டல் அறுநூற்றி தொண்ணூறு. அதுக்கப்புறம் செலுத்திய தொகை பாருங்க, செலுத்திய தொகை எவ்வளோ செலுத்தியிருக்காங்க? ரூபாய் நானூற்றி எண்பத்தி அஞ்சு. அப்போது இது கூட்டலில் வரும். அப்போ கூட்டல் நானூற்றி எண்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் அடுத்தது எடுத்த தொகை. எடுத்த தொகை வந்து கழித்தலில் வரும். அப்போ எடுத்த தொகை பார்த்திங்கன்னா எவ்வளோ? ரூபாய் ஐநூறு. அப்போ வந்து இது பார்த்திங்கன்னா கழித்தல் ஐநூறுன்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், எடுத்த தொகை முந்நூற்றி ஐம்பதுன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் எடுத்த தொகை ரூபாய் முந்நூற்றி ஐம்பது. அப்போது இது பார்த்திங்கன்னா மறுபடியும் கழித்தல் முந்நூற்றி ஐம்பது. அதுக்கப்புறம் செலுத்திய தொகை எண்பத்தி ஒன்பது. அப்போது செலுத்திய தொகை ரூபாய் எண்பத்தி ஒன்பதுனா இது கூட்டலில் வரும். அப்போ கூட்டல் எண்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், மேலும் ரூபாய் முந்நூறு கணக்கிலேருந்து எடுத்திருந்தால், எடுத்திருந்தால்னா எடுத்திருக்காங்க. அப்போ எடுத்த தொகை தொகை is equal to ரூபாய் முந்நூறு. அப்போ எடுத்திருக்காங்கன்னா கழித்தலில் வரும், கழித்தல் முந்நூறு. அப்போ பாருங்க, இந்த நம்பர்ஸு எல்லாமே நம்ம கூட்டிடணும். அப்போது அப்போது தான் நம்மளுக்கு மீதி தொகை கிடைக்கும். அப்போது மீதி தொகை is equal to இது பாருங்கள், கூட்டல் அறுநூற்றி தொண்ணூறு, மறுபடியும் கூட்டல் கூட்டல் நானூற்றி எண்பத்தி அஞ்சு கூட்டல் கழித்தல் ஐநூறு கூட்டல் கழித்தல் முந்நூற்றி ஐம்பது கூட்டல் கூட்டல் எண்பத்தி ஒன்பது கூட்டல் கழித்தல் முந்நூறு. அப்போ இது பாருங்கள், கூட்டல்னா அறுநூற்றி தொண்ணூறு, கூட்டல் கூட்டல்னா கூட்டலே தான். அப்போ கூட்டல் நானூற்றி எண்பத்தி அஞ்சு, கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஐநூறு, அதுக்கப்புறம் கூட்டல் கழித்தல்னா இதுவும் கழித்தல் முந்நூற்றி ஐம்பது, இதுவும் கூட்டல் கூட்டல்னா அப்போ கூட்டல் எண்பத்தி ஒன்பது, அதுக்கப்புறம் கூட்டல் கழித்தல்னா கழித்தல் முந்நூறு. அப்போ பாருங்க, இதில் கூட்டலில் மூணு நம்பர் இருக்குதுங்களா, இது கூட்டிடுங்க. கழித்தலில் இருக்க மூணு நம்பரை கூட்டிடுங்க, கூட்டிகிட்டு நம்ம கழிக்கலாம். பாருங்கள், அறுநூற்றி தொண்ணூறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஒன்பது. அப்போ பாருங்கள், அஞ்சும் ஒன்பது கூட்டினீங்கன்னா பதினாலு, நாலு மீதி ஒன்று, ஒன்று ஒன்பது கூட்டினீங்கன்னா பத்து, பத்தோட எட்டு கூட்டினீங்கன்னா பதினெட்டு, பதினெட்டோட எட்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு ஆறு மீதி ரெண்டு, ரெண்டும் ஆறு கூட்டினீங்கன்னா எட்டு, எட்டோட நாலு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு. அப்போ என்ன வருது? ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. அதுக்கப்புறம் கழித்தல் இருக்கிறது கூட்டிடுங்க, ஐநூறு, அதுக்கப்புறம் முந்நூற்றி ஐம்பது, மறுபடியும் முந்நூறு. பாருங்கள், பூஜ்ஜியம் அஞ்சு அஞ்சு மூணு எட்டு, எட்டோட மூணு கூட்டினீங்கன்னா பதினொன்று. அப்போது இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வருது. அப்போ பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு, இது கழித்தலில் இருக்கிறதுன்னு கூட்டினோம். அப்போ இங்கே கழித்தல் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், சைடில் போட்டுக்கோங்க, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. நாலில் பூஜ்ஜியம் போச்சுன்னா நாலு, ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போது என்ன வருது? நூற்றி பதினாலு. அப்போது இங்கே ஆன்சர் வந்து நூற்றி பதினாலு வரும். அப்போது தேர்ஃபோர் மீதி இருப்பு பார்த்திங்கன்னா ரூபாய் நூற்றி பதினாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் எழுதணும்.